விட்டு விட்டு நல்ல ஒரு மழை பொழிவினுடைய தீவிரத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது பெய்து கொண்டிருந்தது. இப்போ கணிசமாக மாவட்டம் முழுவதும் மழை வாய்ப்புங்கிறது அதிகமாகியிருக்கு. இதில் நமக்கு வந்து குறிப்பாக அதிக மழை கிடைக்கக்கூடியது மீண்டுமாக இந்த தென் மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிர மழை வந்து நிச்சயமாக கிடைக்கும். டெல்டா மாவட்டத்தில் மிதமான மழை பொழிவு தொடரக்கூடும். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, எல்லா மாவட்டத்திற்கும் வந்து கனமழை வந்து எங்களுக்கு தீவிரமாகணும், தமிழ்நாடு முழுவதும் கனமழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். 38 மாவட்டத்திற்கும் ஒரே நாளில் மழை பொழிவு கண்டிப்பாக எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா நமக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு 8 முதல் 10 மாவட்டத்திற்கு மட்டும்தான் இந்த கனமழையினுடைய தீவிரம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கனமழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் மிதமான மழைங்கிறது ஒரு 12 மாவட்டத்திற்கு லேசான மழை, மிதமான மழை எல்லாமே வந்து பதிவாகும். அப்போ அந்த 6 முதல் 8 மாவட்டங்கள் எந்தெந்த பகுதி அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா சில மாவட்டங்கள் மழை கிடைக்கிறது, சில மாவட்டங்கள் எங்களுக்கு சரியாகவே மழை வரலை அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. அதனால் மழை வராத பகுதிகளுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரமாகுமா அப்படின்னு சொல்லியும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பொழிவு பாருங்கள். எந்த அளவிற்கு ஒரு மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்திருக்குன்னு பாருங்கள். திருநெல்வேலியில் மட்டுமே நமக்கு வந்து 22 சென்டிமீட்டர் மழை பொழிவு. ஊத்து பகுதிகளில் மழை பதிவாயிருக்கு. நாலுமுக்கு பகுதிகளில் 21 சென்டிமீட்டர் மழையும், காக்காட்சி பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு, அதைத் தொடர்ந்து மாஞ்சோலையில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்து கொண்டிருக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில். அதனால் நம்ம டிசம்பர் இறுதியில் மிக மிக கடுமையான ஒரு தீவிரமான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்குன்னு சொல்லி நம்ம பல நாட்களாக பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மழை பொழிவு தான் இப்போ திருநெல்வேலி மாவட்டத்திலையும் பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா தென் மாவட்டத்தில் மிதமான மழை, கனமழையும் தாண்டி நம்ம மிக கனமழை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் திருநெல்வேலி மாவட்டத்தில். அதுக்கடுத்து தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த மிதமானதுலேருந்து கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகள் கடுமையாக பாதிக்கும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கடந்த சில நாட்களாக அறிவிப்புகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதுக்கப்புறம் இந்த தென்காசி போகிற வழிகள், அதை தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மேலும் ஒரு சில பகுதிகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இந்த மிக கனமழை கண்டிப்பாக வரும் என்று சொல்லி பல நாட்களாக சொன்னது போலவே இந்த தென் மாவட்டத்தில் இந்த மீண்டுமாக இந்த மிக கனமழைங்கிறது பெய்ய தொடங்கியிருக்கு. அடுத்து வரப்போகிற நாட்களில் எங்கெல்லாம் நமக்கு மழை பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேலும் ஒரு சில பகுதிகளில் இந்த மிக மிக தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் போகுது.
அதற்காக தான் டேட் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது சொல்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மழை பொழிவு தமிழ்நாட்டில் முடியவில்லை. நிறைய பேர் வந்து அவ்வளோதான் போல இருக்குது, வடகிழக்கு பருவமழையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல இருக்குது, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லாம் அவ்வளவுதான் மழை முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. மழை முடியலை. தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. படிப்படியாக அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வரும் நாட்களில் முன்னேறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்குது. அதில் குறிப்பாக நாகை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவாக நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். நாகை மாவட்டத்தில் இருக்கிறவங்க கடல் ஒட்டிய பகுதிகள் நாகூர், வேளாங்கண்ணி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதிகள், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, இது போன்ற பகுதிகளில் பரவலாக நமக்கு வரும் நாட்களில் மழை பொழிவுகள் அதிகரிக்க போகுது. அதனால் இந்த பகுதிகளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. டெல்டா மாவட்டத்தினுடைய கடலொட்டிய பகுதிகள் சீர்காழி, தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், இங்கேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். ஏன்னா மழை பொழிவுங்கிறது படிப்படியாக தென் மாவட்டத்திற்கு மட்டும் மழை இல்லை, டெல்டாவிற்கும் நல்ல ஒரு மழை பொழிவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் மயிலாடுதுறையிலிருந்து ஆரம்பித்து அப்படியே நம்ம கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. அதில் சில இடங்களில் மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும், சில இடங்களில் கன முதல் மிக கனமழை. எல்லாமே கடலோர மாவட்டத்திற்கு தான் அதிக மழை பொழிவு அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகளுக்கு சிறப்பான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் விட்டு விட்டு மழை இருக்கும். ஏன்னா வந்து 24 மணி நேரமும் மழை இருக்குமான்னு கேட்குறீங்க. 24 மணி நேரமும் மழை இருக்காது. பெய்யக்கூடிய அந்த ஒரு சில மணி நேரங்கள் நமக்கு மழை வந்தாலும் அது ஒரு தீவிர மழை பொழிவுகளாக நமக்கு வந்து பதிவாகிட்டு போகும். நல்ல ஒரு மழை பொழிவு திருநெல்வேலி மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மழையானது தென்காசி மாவட்டங்களும் மற்றும் தேனி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு அடுத்ததாக அந்த நீலகிரி மாவட்டங்களும் பரவலாக நமக்கு மழை பெய்திருக்கு. நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் பெரியப்பட்டியில் மிதமான மழை பதிவாக இருக்குது. பெரியப்பட்டியில் 1 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் பரவலாக நமக்கு கடந்த 24 மணி நேரத்தில் அந்த 1 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்கிறது மதுரை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் கூட அவ்வப்போது நம்ம மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இந்த விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பகுதியாக மிதமான மழை பெய்யும். நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நமக்கு மழை இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது போன்ற பல பகுதிகளில் அந்த தீவிரமான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாட்களும் நம்ம வானிலை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த நாட்களிலும் தென் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கிடைக்கும். டெல்டாவில் சில இடங்களில் மட்டும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். மற்றபடி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற மாவட்டத்தில் ஆங்காங்கே பகுதியான மழை, சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்குமே தவிர மிக கனமழை மற்றும் அதி கனமழை சென்னைக்கு தற்போது வாய்ப்புகள் கிடையாது. நிறைய பேர் வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்படுமா சென்னைக்கு வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு, அது போல் ரெட் அலர்ட் ஏதாவது கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா பொதுவாக ரெட் அலர்ட் அப்படின்னாலே நமக்கு வந்து 30 சென்டிமீட்டர் அல்லது ஒரு 22 சென்டிமீட்டருக்கு மேலே போனாலே அது வந்து ரெட் அலர்ட் தான், அது அதி கனமழை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது சென்னை பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு ரெட் அலர்ட் வந்து வரக்கூடிய ஜனவரி மாதத்துலேயுமே எங்களுக்கு வந்து வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைய வானிலை நிலவரப்படி சென்னைக்கு வந்து வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த லேசான மழை, மிதமான மழை மட்டும் பகுதியாக ஆங்காங்கே நமக்கு வந்து பதிவாகும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் உள் மாவட்ட பகுதிகள். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு வடகிழக்கு பருவமழையில் மிக குறைவான மழை பொழிவுகள் உள் மாவட்டத்தில் கிடைச்சிருக்கிறத பார்க்குறோம். அதில் குறிப்பாக நம்ம இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய மாவட்டங்கள் இன்னும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் பகுதியான லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து கனமழை தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. பகுதியான மழை பொழிவுகளாக இந்த உள் மாவட்டங்களில் மிதமான மழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு பனிப்பொழிவுடைய தீவிரம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ எங்கே வந்து கன முதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிற தகவலை நம்ம சொல்லியிருக்கிறோம். கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ண, வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டுமே பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, அவங்களும் வந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். அதனால் வேகமாக எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா முக்கியமான தகவல் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் நமக்கு தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா ஒரே மாவட்டத்தில் மட்டும் நமக்கு வந்து மிக கனமழைங்கிறது கிடையாது. இன்னும் நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. ஜனவரி மாதத்திலும் இந்த பொங்கல் நாட்கள் என்று நல்ல ஒரு மழை பொழிவுகள் தென் மாவட்ட பகுதிகளில் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. அதில் சீக்கிரமாக வந்து நீங்கள் லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நிறைய மாவட்டங்கள் மழை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். வேகமாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் நிச்சயமாக நமக்கு மழை வரும், அதை பற்றி தான் நமக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்கு மழை வரலனாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்கள் மாவட்டத்தில் எப்போ மழை வருங்கிறதையும் மழை வராத மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா உள் மாவட்டத்தில் ஜனவரி மாதங்களிலும் அந்த மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக தான் இருக்குது. அதிக மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்க முடியாது. ஜனவரி மாதத்தில் வந்து கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு மீண்டும் அந்த தீவிரமான கனமழைங்கிறது படிப்படியாக 4ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த கனமழையினுடைய தீவிரம் மறுபடியும் அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தென் மாவட்டத்தில் கனமழை தொடரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜனவரி 3ஆம் தேதி வரைக்கும் கனமழை பரவலாக தொடர்ந்து நீடிக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், இந்த தென்காசி மற்றும் தேனி இரண்டு பகுதிகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில சமயங்களில் மிதமான மழையாக இருந்தாலும் ஓரிரு நேரங்களில் நம்ம கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் அந்த மிக தீவிரமான மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டில் நிச்சயமாக வந்து பதிவாகிறோம். ஏன்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துறீங்க, எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து சரியாக மழையே வரல, வெயிலும் வானம் மேகமூட்டம் தான் இருக்குது. கரூர், நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகள், திருப்பூர், ஈரோடு, விழுப்புரம், கடலூர், அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாமே நிறைய மாவட்டங்கள் நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. இப்போ நமக்கு தென் மாவட்டத்தில் அந்த கனமழை தீவிரமாகியிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கு. படிப்படியாக மற்ற மாவட்டத்திற்கும் மழை பரவலாக முன்னேறும். ஆனால் வட தமிழ்நாட்டுக்கு பகுதியான மழை தான், தென் தமிழ்நாட்டுக்கு தான் மாவட்டம் முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகளும் அடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் நாட்களிலும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணி தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் வந்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வாட்ஸ்அப் ஏதாவது லிங்க் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து புதிய சேனல் லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு மிக தீவிரமான மழை பொழிவுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி 24 மணி நேரமும் உங்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசி கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து லைவ் பார்க்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.